வணக்கம் மக்களே, வாழ்க வளமுடன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கட்டும். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கடகராசி அன்பர்களுக்கு காலநிலை எப்படி இருக்குது, கிரக நிலைகள் எப்படி இருக்குது, எந்த விஷயத்தை செய்யலாம் செய்யக்கூடாது, எதெல்லாம் இப்போ முற்றுக்கட்டையாக இருக்குது, எதுல எல்லாம் லாபம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத நம்ம ஒரு விரிவாக பார்க்கலாம். என்ன அப்படின்னா, கடகராசி சந்திரனுடைய ராசிங்க, சந்திர பகவானுடைய சொந்த வீடு, பார்வதி அம்சம் கொண்ட வீடு. அதாவது பால் மனசு நல்ல உள்ளம் படைத்தவர்கள் அந்த ராசியில் பிறந்தவர்கள், ஸ்ரீராமர் பிறந்த ராசி. அப்படி நல்ல உள்ளங்கள் படைத்தவர்களுக்கு தானே சோதனைகள் வரும். ஏன்னா கடக ராசியில பிறந்தவங்க நம்ம பார்க்க போனோம் அப்படின்னா 100ல 90% ஏமாளியா தான் இருப்பாங்க. கடகராசி அன்பர்கள் வெளுத்ததெல்லாம் பால் அப்படின்னு நம்பி கடைசியில யோசிச்சு உட்காரக்கூடிய சூழல் ரொம்ப பேருக்கு நடக்குது, இன்னமும் நடந்துக்கிட்டு தான் இருக்கு. கடகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் நேர்மையாக, நியாயமாக, ஒழுக்கமாக இருக்கணும் அப்படிங்கிறதுல உறுதி கொண்டவர்கள். அது லக்கணமாக இருந்தாலும் சரி. இன்னும் உங்களுடைய போதாத காலம் வந்து உங்களுடைய ராசிலேயோ லக்கணத்திலேயோ ராகு கேதோ உட்கார்ந்து கிரக நிலைகள் உங்களுக்கு ஏதேனும் தோஷம் ஏற்பட அந்த தசா புத்தி நடக்கும்போது சில சோதனைகள் வந்து உங்களுக்கு வந்து அமைகிறது. அதன் மூலியமாக மன கஷ்டங்களும் வேதனைகளும் வந்து சேருது. இந்த கடகராசிக்கு சந்திர பகவான் அதிபதியாக இருப்பதால் ஒவ்வொரு நாளும் அவர் வந்து ஒவ்வொரு நட்சத்திரத்தை கலந்து வருவார். ஒரு நிலைப்பாடு இல்லாத ராசி என்று சொல்லலாம் இந்த கடகராசியை. ஒரு முடிவு எடுப்பார்கள், மறுநாள் அந்த முடிவை திடீர்னு மாற்றுவார்கள். இப்போ ஒரு மனைவி ஊருக்கு ஒரு ஃபங்க்ஷன் இருக்கு போகணும், இல்லை கணவன் ஊரில் ஒரு ஃபங்க்ஷன் இருக்கு, ஏதாவது ஒரு மாற்றத்தை மாற்றி கொள்ளக்கூடிய தன்மைகள் அடிக்கடி இந்த கடகராசி அன்பர்களுக்கு நடக்கும். ஆனால் வெள்ள மனசுங்க, தங்கமான குணம். கோபம் வந்தா, தப்பு நடந்தா அதை நேர்முகமாக கேட்கக்கூடியது, மனசுக்குள்ளே, அதாவது ஒரு கஷ்டத்தை மனசுக்குள்ளேயே வச்சு அழுகக்கூடிய ராசியும் கடகராசி தான். நம்மளுடைய கஷ்டத்தை யாராவது கேட்டு அதுக்கு ஆறுதல் சொல்லுவாங்களா அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய ராசியும் இந்த கடகராசி. கடகராசிக்கு ஏற்கனவே ஒரு 2 ஆண்டு காலங்கள் சனி பகவான் 7ஆம் இடத்திலே கண்டகத்தில் இருந்து ஆட்டுக்கல்ல அரிசியை போட்டு ஆட்டுற மாதிரி மாவா ஆட்டி இட்லி சுட்டு எடுத்துட்டார், அவிச்சு எடுத்துட்டார். ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க இந்த கடகராசி அன்பர்கள் ஒரு 2 ஆண்டுகளுக்கு முன்பாக. உங்களுக்கு சனி யோகக்காரகனாக இருந்து அந்த தசா புத்தி, அவர் நட்சத்திரம் இருக்கக்கூடிய தசா புத்தி மாறுதலாக இருந்தால் அதில் தப்பித்தவர்கள் சிலர்.
இந்த கடகராசி அன்பர்கள் ஒரு நல்ல கவர்ச்சியானவர்களாக, நல்ல ஒரு பேச்சாற்றல் உள்ளவர்களாக இருப்பார்கள். ஜோதிடம், ஆன்மீகம் அனைத்து இடத்திலும் நல்ல ஒரு வசீகரமான ஒரு ஆற்றல் அவர்கள்ட்ட இருக்கும். பேச்சாளர்கள், கவிஞர்கள், நடிப்பு திறமை கொண்டவர்கள், இப்படி நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். ஏன்னா சந்திரக்கலை உள்ளவர்கள் அப்படின்னா கடகராசி அன்பர்கள். சரி, கடகராசி அன்பர்களுக்கு என்னதாங்க இப்போ ஒரு சோதனை காலம்? சோதனைன்னு சொல்ல முடியாது, யோகமும் இருக்கு. சனி பகவான் இப்போ உங்க ராசிக்கு 8ஆம் இடத்திலே அஷ்டமஸ்தானத்திலே இருக்கிறார். இந்த அஷ்டமஸ்தானங்கிறது மறைமுகமான வருமானத்தையும் கொடுக்கும், சில நேரங்கள்ல தொந்தரவாகவும் இருக்கும். இப்ப சிலருக்கு நீங்க பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2.5 ஆண்டுகளாக நீங்க முயற்சி பண்ணி நடக்காத விஷயம் இந்த 2.5 ஆண்டுகள் அந்த அஷ்டமச்சனி காலத்துல கண்டிப்பாக நடக்கும். உடல்ல கொஞ்சம் கவனம் செலுத்திக்கிறணும். இந்த அஷ்டம சனி காலங்கள்ல என்ன பண்ணணும் அப்படின்னா உடல்ல கொஞ்சம் கவனம் வேணும். ஆரோக்கியத்துல வந்து அஜாக்கிரதையா இருக்கக்கூடாது. கண் சம்பந்தப்பட்ட ஏதேனும் உங்களுக்கு கோளாறு இருந்தா உடனே போய் மருத்துவரை பார்த்து, ஏன்னா இந்த நேரங்கள்ல வந்து கண்ணு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, வாய்வு பிரச்சனை அதிகமா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. சாப்பிட்டது ஜீரணமாகாம இருக்கு இல்லையா, வயிற்று உப்பிக்கிட்டு இந்த நம்ம வந்து புளிப்பு ஏப்பங்கள் அதிகமா வரக்கூடிய தன்மைகள்லாம் இந்த காலகட்டத்துல அதிகமா நடக்கும். காலில் கடுப்பு ஏற்படுறது, உளைச்சல் ஏற்படுறது, அடிக்கடி நெகத்துல அடிபடுறது, காலில் அடிபடுறது, நல்ல வேகமா சுறுசுறுப்பா இருந்தவரை கொஞ்சம் வேகத்தை கம்மி பண்றதெல்லாம் இந்த கிரக நிலையை தான் நம்ம சொல்லணும். நல்ல அன்பான உள்ளம் படைத்த கடகராசி அன்பர்களே, இந்த 2.5 ஆண்டு ஆர்த்தையும் ஏமாறாம இருப்பது மிக மிக சிறப்பு. ஏன் இதை நான் சொல்றேன் அப்படின்னா, கொடுக்கல் வாங்கல்ல ஒரு ஏமாற்றத்தை நீங்க சந்திக்கக்கூடிய தருணமாகத்தான் இப்பொழுது இந்த காலகட்டம் உங்களுக்கு நடந்துட்டு இருக்கு. அப்ப இந்த நேரங்கள்ல கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருந்தால் கண்டிப்பா கடகராசி அன்பர்கள் ஜெயிக்க முடியும். இந்த நேரங்கள்ல நீங்க வந்து ஒரு இன்டர்வியூக்காக வேலைக்காக போறீங்க அப்படின்னா திடீர்னு ஒரு ராஜயோகம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதிர்ஷ்டம், திடீர் அதிர்ஷ்டம் சொல்லுவாங்க. கடகராசி அன்பர்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும், நீங்க எதிர்பார்க்கலாம். ஏன்னா சனி பகவான் பேச்சு 6-7 மாசம் ஆச்சு, இருந்தாலும் அந்த இப்ப வக்கர நிலையில இருக்காரு இப்போ பகவான்.
ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய தருணத்துல தான் பகவான் இருக்கார். கடகராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் அதிபதியும் அவர்தான், அஷ்டமாதிபதியும் அவர்தான். அதனால அஷ்டமஸ்தான அதிபதியில முதல்ல கஷ்டபாரங்களை கொடுத்தா கூட ஒரு நடுப்பகுதியில கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றத்தை சந்திக்கக்கூடிய தருணம் கடகராசி அன்பர்களுக்கு இருக்கும். இடமாற்றம் இருக்கும், தொழில் மாற்றம் இருக்கும், பதவி உயர்வு இருக்கும், பண வரவும் திடீர்னு இருக்குங்க. நீங்க எப்பயுமே வந்து ஒரு சிறிய தொகை உங்க வீட்டுல கொஞ்சம் இருக்கணும். இந்த கடகராசி அன்பர்கள் குழந்தையாக ஒரு 12 வயசுக்குள்ள யாராவது இருந்தாங்க அப்படின்னா திடீர்னு உடல் உபதை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு கொடுக்கும். அதுவும் இரவு நேரங்கள்ல தான் அது ஏற்படும். அது வராம இருக்கிறதுக்கு நீங்க செய்ய வேண்டியது, உங்க ஊர்லயே பக்கத்துல இருக்கக்கூடிய அரச மரத்தடியில விநாயகர் பெருமான் இருந்தாரு அப்படின்னா நீங்க செய்ய வேண்டியது ஒரே ஒரு அரச மர இலையை பிடுங்கிக்கிறங்க. இது நீங்க எந்த கிழமையில வேணுமாலும் செய்யலாம். என்ன சூரிய அஸ்தமனத்துல அரச மர இலையை பிடுங்கக்கூடாது. சூரிய உதயமாகி ஒரு 9 மணி 10 மணி 11 மணிக்குள்ள எடுத்துட்டு அந்த அரச மரத்து இலையில சந்தனத்தால என்ன செய்யணும், சந்தனத்தை நல்லா குழப்பி அந்த அரச மரத்து இலையில ஊ பிள்ளையார் சொல்லி போறோம் இல்லையா, அப்படி ஊ போட்டு விநாயகர் பெருமானை நினைச்சு உங்களுடைய அப்படி குழந்தைகள் கடகராசியில இருந்தா உடல் உபதைகள் ஏற்படாம திருஷ்டி தோஷம் ஏற்படாம காத்தருளுன்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த அரச இலையில ஒரு ரூபா காயின்ஸை வச்சு ஒரு பாதத்துல வச்சிருங்க. கண்டிப்பாக பிரச்சனைகள் வராது. தெய்வ வழிபாட்டில் இருக்கக்கூடிய முழு நம்பிக்கை உள்ளவர்கள் கடகராசி என்பர்கள். சனி பகவான் உங்களை பொறுத்த வரைக்கும் அஷ்டமத்துல இருந்தா அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு சனி பகவான் உங்க ஜாதகத்தை நீங்க பார்க்கும்போது உங்களுக்கு சனி பகவான் தசா புத்தி நடந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்கிறங்க. ஏன் அப்படின்னா இது வந்து சில ஏமாற்றத்தையும் சரிவுகளையும் கொண்டு வரும். அதே போல சனி பகவானுடைய நட்சத்திரத்துல இருந்து ஏதேனும் ஒரு தசா புத்தி நடந்துச்சு அப்படின்னாலும் கொஞ்சம் நீங்க கடகராசி அன்பர்கள் கவனமாக இருந்துக்கிறது உத்தமம். ஏன் அப்படின்னா அந்த வண்டி வாகனங்களை கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். ஏன்னா ஒரு ஜோசியத்தை உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை கொடுத்து உங்களுக்கு என்ன தசா புத்தி நடக்குது, ஏன்னா இது ரொம்ப வருஷம் இருக்கு, ஒரு 2 வருஷ காலங்கள் இன்னும் இருக்கு அஷ்டமச்சனி. அதனால நீங்க செய்ய வேண்டியது அந்த தசா புத்தி யாருடைய சாரத்துல நடக்குது, சனி பகவானுடைய சாரத்துல இல்லாம சனியுடைய தசா புத்தி நடக்காமல் இருந்தால் உத்தமம். அப்படி இருந்துச்சுன்னா என்ன பண்றது, திருநள்ளாறு ஒரு முறை போய் வந்துருங்க. உங்க ஜாதகத்தை எடுத்துட்டு திருநள்ளாறு போயிட்டு வந்துருங்க. வந்ததுக்கு அப்புறம் சனிக்கிழமை சனிக்கிழமை யாருக்காவது ஒருத்தருக்கு தயிர் அன்னம் இல்ல சாம்பார் சாதம் கொடுங்க. தயிர் அன்னம் பெஸ்ட்டுங்க. அது நீங்களே செஞ்சு கொடுக்கறது உத்தமம். ஒரு 2 பேரும் 3 பேருக்கோ சனிக்கிழமை வாரத்துல ஒரு நாள் இல்ல மாசத்துல ஒரு நாள் ஒரு 10 பேருக்காவது அன்னதானம் கொடுங்க. கடகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் தண்ணீர் தானம் கொடுத்துக்கிட்டே இருக்கணும்.
கடகராசி அன்பர்கள் ஒரு கடை வச்சிருக்கீங்க, நான் வந்து எப்படிங்க தானம் கொடுக்கணும், முதல் வாட்டர் பாட்டிலாவது யாருக்காவது ஃப்ரீயா கொடுத்துருங்க. கண்டிப்பா வியாபாரம் செழிப்பாக இருக்கும். தண்ணி மட்டும் நீங்க யாரு கேட்டு கொடுக்காம இருக்க, நீங்களே கொடுக்க ஆரம்பிங்க. இந்த கடகராசி அன்பர்களே, உங்களுக்கான பரிகாரம் இந்த 2 ஆண்டு மிக மிக பெரிய பரிகாரம் தண்ணீர் தானம் கொடுக்கறதாங்க. ஏன்னா இனி வரக்கூடியது மழை காலமா இருந்தாலும் சரி, வெயில் காலமா இருந்தாலும் சரி, நீங்க கொடுக்க வேண்டியது உங்களால முடிஞ்சா ஒரு தண்ணி பாட்டில் வாங்கி யாருக்காவது கொடுங்க. அதோட சேர்த்து நீங்க நான் சொன்ன போல தயிர் சாதம் ஏதாவது கொடுக்க முடிஞ்சாலும் கொடுக்கலாம். காக்கைக்கு உங்க வீட்டுல மொட்டை மாடி இடம் இருந்தா காக்கைக்கு தண்ணீர் வாங்கி, இதுவும் மிகப்பெரிய ஒரு எளிமையான பரிகாரம். புதுசா நீங்க செப்பல் வாங்கினா சனிக்கிழமையில செப்பல் வாங்கக்கூடாது, அதையும் ரொம்ப கவனத்துல வச்சுக்கிறோங்க. ஏன்னா செருப்பு கடிச்சு காலில் ஏதேனும் ஒரு புண்ணு ஏற்படுறதுக்கோ எதை காயம் ஏற்படுறதுக்கோ வாய்ப்பு கொடுக்கும். அப்படி யாருக்காவது இருந்துச்சு அப்படின்னா அந்த செருப்பை சனிக்கிழமையில ஏதேனும் ஒரு கோவில் வாசல்ல கழட்டிட்டு கூட நீங்க வந்துருங்க. அதே போல கொடை தானம் கொடுக்கலாம். இப்ப வரக்கூடிய மழை காலமா இருக்கால கொடை வாங்கி நீங்க தானம் கொடுக்க ஆரம்பிச்சாலும் அந்த பகவானுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும். கடகராசியை பொறுத்த வரைக்கும், அதாவது கடகராசினா நண்டு என்ன செய்யும் அப்படின்னா அது வேகம் இருக்காது, மெதுவாக தான் இருக்கும். தன்னை மண்ணுக்குள்ள மூத்துக்கிட்டு கண்ணை மட்டும் வெளியில வச்சு பார்க்கும். ஆனா ரொம்ப அறிவானது, திறமையானது. அப்படிதான் நீங்கள் இந்த ரெண்டு வருட காலத்தை நீங்கள் செயல்பட வேண்டும், சந்திக்க வேண்டும். பயப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்லை கடகராசி அன்பர்களுக்கு. உங்களுக்கு சோதனை இருக்கு, ஏமாற்றம் இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக அரச மரத்தடியில் இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானை வழிபடுவதாலும், இல்லை அரச மரத்தில் விநாயகர் இல்லைங்க அப்படின்னாலும் பரவாயில்லை, உங்களுடைய ஊர் அருகாமையில விநாயகருடைய ஆலயம், விநாயகர் ஒரு ஆலயத்தில் விநாயகர் எப்படியும் கண்டிப்பா இருப்பார். அந்த ஆலயத்துக்காவது நீங்க பிறந்த கிழமையில இல்லை நட்சத்திரத்துல போய் அருகம்புல் சாத்தி அவருக்கு நீங்க வைக்க வேண்டியது தேங்காய் பருப்பு சாதம். அதாவது சாதத்துல தேங்காய் பருப்பு போட்டு வேக வச்சு அவருக்கு நிவேதானம் கொடுங்க. இல்லை அப்படின்னா இந்த பொறி கடலை அவல் அது சேர்த்த மாதிரி நீங்க அவருக்கு நிவேதானம் கொடுக்கலாம். கண்டிப்பா கடகராசி அன்பர்களுக்கு மிக மிக யோகமும் அதிர்ஷ்டமும் தேடி தேடி வரக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக தான் இருக்க போகுது. ஏமாறாமல் இருக்க வேண்டும். அதே போல வந்து 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால பெண்களுக்கு நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, அடிக்கடி மாங்கல்யத்தை மாத்தாதீங்க. உங்களுக்கு மஞ்சள் கயிறு போடலை, நீங்க வந்து இப்பதான் ரொம்ப பேர் மஞ்சள் கயிறு போடுறது இல்லை. அப்படி இல்லை அப்படின்னா நீங்க கண்டிப்பாக இந்த மஞ்சள் குண்டு மஞ்சள் வரிசை மோத்து தேய்ப்பாங்க இல்லையா, கண்டிப்பா கொஞ்சம் மஞ்சள் யூஸ் பண்ணிக்கிறீங்க. அந்த மாங்கல்யத்துல மஞ்சள் தடவி வெள்ளிக்கிழமை வளர்பிறையா பார்த்து வெள்ளிக்கிழமையில பொட்டு வச்சு அதை நீங்க வணங்கி வாங்க, கண்டிப்பாக நல்லா இருக்கும். ஒரு கோபதாபங்கள், ஏன்னா கடகராசி அன்பர்களுக்கு வந்து பெண்களா இருக்கும் போது கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் இந்த நேரங்களில் கோபங்கள் சண்டைகள் வந்து வாய்ப்பு இருக்கு. கோபத்துல கழுத்துல இருக்கிற கயிறை மேல கோபத்தை காட்டிடக்கூடாது. மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா உங்களுக்கு கோபம் வந்தா இங்கே தான் போகும், கணவன் மனைவி சண்டை வந்தா இங்கே தான் கை போகும். அதனால நீங்க அதை கலட்டி வைப்பது இந்த 2 ஆண்டு காலத்துக்கு உத்தமம் அல்ல. மஞ்சள் கயிறு போட்டுக்கிறது மிக மிக உத்தமம். அப்படி மஞ்சள் கயிறு போட்டிருந்தீங்க அப்படின்னா அந்த கயிறுக்கு அடிக்கடி நீங்க வந்து குளிக்கும் போது மஞ்சள் அதுக்கு தடவி யூஸ் பண்ணிக்கிறீங்க. சுத்த விடாதீங்க, அழுக்கு பட வைக்காதீங்க. அப்படி அதிகமாக உங்களுக்கு அந்த கலர் மாறி இருந்துச்சு அப்படின்னா ஒரு நல்ல முகூர்த்த நாளில் பார்த்து நீங்க வந்து கோவிலில் வச்சு கூட நீங்க மாத்திக்கிறலாம். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க. அடுத்தடுத்து வீடியோ நல்ல வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். லைக் பண்ணுங்க. உங்களுடைய சப்போர்ட்டும் ஆதரவு. ரொம்ப பேர் ஃபோன் பண்ண ஆரம்பிக்கிறீங்க, அதுவும் ஜாதகம் பார்க்கணும், பிரசங்கம் பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நான் பார்த்து தரேன். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் நான் கண்டிப்பாக பார்த்து தரேன்னு சொல்லியிருக்கேன். ஃபோன் பண்ணுற எல்லாருக்கும் ஒரு ஜாதகம் நான் ஃப்ரீயாக பார்த்து தரேன். ஏன்னா ஜாதகத்தை சும்மா பார்க்கக்கூடாதுங்க, அதுக்கு ஒரு தட்சணை கொடுத்து தான் ஜாதகம் பார்க்கணும். அதுதான் பலன் உங்களுக்கு வந்து சேரும். அதனால நான் வந்து இப்போ ரொம்ப பேர் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்தாலும் ரொம்ப பேர் வாட்ஸ்அப்பில் அனுப்பிடுறீங்க. ஆனால் எந்த ஊர்லேருந்து அனுப்புறீங்க, எதுக்காக அனுப்புறீங்க அப்படிங்கிற கூட சொல்றது இல்லை. நீங்கள் அப்படி அனுப்புனால் கீழே உங்களுடைய பேரு, ஊரு, எனக்கு இதை பற்றி சொல்லுங்க. ஏன்னா நம்ம ஜாதகத்தை நேராக கொண்டு வந்தால் உங்களுக்கு விரிவாக நம்ம பிரித்து பார்க்கலாம். நீங்கள் அனுப்புறதுனால எதுக்காக நீங்கள் பார்க்குறீங்கன்னு கூட எனக்கு தெரியல. தசாபுத்தியை வச்சு நீங்கள் கேட்கறத வச்சு அதுக்கு என்ன பலன் இருக்கோ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். கண்டிப்பாக ஃபோனை எடுக்காமல் இருக்க மாட்டேன். ஏன்னா இப்போ இந்த வீடியோ பார்க்குறது தெரியும் எவ்வளோ பேர் ஃபோன் பண்ணியிருக்கீங்க. ஃபோனை நான் கண்டிப்பாக எடுத்து தான் பேசிக்கிட்டு இருக்கேன். மற்றவங்க மாதிரி பிஸியாக இருக்கிற மாதிரி நடிக்கலாம் மாட்டேன். ஏன்னா ஃபோனை எடுத்து அதுக்கான உங்களுக்கான பதில் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்காகத்தானே நம்ம வீடியோ போடுறோம். நீங்கள் இல்லைன்னா இந்த வீடியோவுக்கும் பலன் இல்லை, எனக்கும் பலன் இல்லை. அதனால உங்களுடைய ஆதரவும் சப்போர்ட்டும் எனக்கு வேணும். நீங்கள் கொடுப்பேன் நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்காக நான் ஜாதகம் பார்த்து அனுப்பிக்கிட்டு தான் இருக்கேன். நீங்கள் ஜாதகத்தை அனுப்பும் போது எனக்கு ஃபோன் பண்ணி இது மாதிரி நான் ஜாதகம் அனுப்பியிருக்கேன், கீழே எனக்கு வந்து மெசேஜ் அனுப்பியிருக்கேன், வாய்ஸ் மசாலா போட்டுருங்க. அப்போ தான் எனக்கு பார்க்கறதுக்கு நான் சொல்கிறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். சரிங்களா? அடுத்த வீடியோ சந்திக்கலாம். உங்கள் ஈஸ்வரன் சீதாராம ஜோதிடர்.